சங்கத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்று காலட்சேபம் செய்வதாக இருந்த மார்க்கண்டேய தீட்சிதர் அவர்கள் திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போனதால் வர முடியவில்லை. அவருக்கு பதிலாக செல்வி ஆண்டாள் அவர்கள் காலட்சேபம் செய்வார்கள்.
திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாத்திய மிருதங்கம், திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாத்திய மிருதங்கம், பிரம்மானந்த ஹரே கஜானன தாண்டவ நிருத்ய ஹரே, கஜானன தாண்டவ நிருத்ய ஹரே.
மகாஜனங்களே, இன்று விஸ்வாமித்திரர் கதையை நான் சொல்ல போறேன். விஸ்வாமித்திரர் யார்? அவர் முன்கோபக்காரர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவருடைய தவம் எப்படிப்பட்டது? இன்னைக்கு தலைமை வகித்துள்ளார்களே பிரம்மச்சாரி பரமசிவம் பிள்ளை, அவர்களின் உறுதியை போன்றது. அவர்கள் தலைமையில் கதை சொல்லும் வேறு பெற்றதற்காக நான் பெருமைப்படுகிறேன். பிரம்மச்சாரி பரமசிவம் பிள்ளை போல் உறுதி படைத்த விஸ்வாமித்திரனை மேனகை தன் ஆட்டத்தால் கவர முயற்சிக்கிறாள். அவளால் கவர முடியுமா? முடியாதா? முடியும், நிச்சயமாக முடியும். அவள் தேவலோகத்து பெண்ணாயிற்றே.
என் வாழ்க்கையில் உங்களைப் போன்ற ஒருவருக்கே மாலை சூட்ட வேண்டும், மணாளனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வைராக்கியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் மானசீக காதலி ஆண்டாள்.
முதலாளி கோட்டு போட்டுக்கிட்டு ராத்திரி நேரத்துல வெளியில போறார். டைரி எழுது. டைரியில எதுக்கு எழுதணும்? சங்கரன் பையன் இருக்கான், அவங்கிட்டே சொல்லு. சங்கரா, அடே சங்கரா, ஏ சங்கரா, ஏ முதலாளி வெளியில போற, எழுதுடா எழுது. இவன் குருவுக்கு மிஞ்சின சிஷியனா இருப்பான் போல் இருக்க.
உமா, சிரிக்கிறதா இருந்தா சொல்லிரு, தலையை தூக்கி தூக்கி போடுது.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆமா, எத்தனை நாளைக்குதான் இப்படி அர்த்த ராத்திரியில திருட்டுத்தனமா சந்திக்கிறது?
கொஞ்ச நாளைக்கு தானே பொறுத்துறேன்.
இல்ல பரமசிவம், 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 பரமசிவம்.
பரமசிவமா? நீங்களா?
ஆமா,
எந்திரிங்க, பயப்படாதீங்க, எந்திரிங்க.
இருக்க இருக்க.
ஆமா, ஏன் என்ன நேரத்துல
இல்ல, உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
போய் சொல்றீங்க? தங்கச்ச பார்க்க வந்தீங்க. உக்காருங்க, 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 உக்காருங்க. தங்கச்சி, ஐயா எந்திரிங்க. தூண்டி இல்ல, மீன் உழுது போச்சே.
என்ன தூக்கத்துல வேலை?
ஓ சரி, பரமசிவம் புள்ள இல்ல, நம்ம வீட்டுல வந்திருக்காரு. சும்மா கலைஞ்ச தலையை சீவிக்கிட்டு கண்ணுக்கு மை வச்சுக்கிட்டு சும்மா கவர்ச்சியாவா.
எங்க இந்த நேரத்துல எங்க வந்தீங்க?
நீங்க தான் ஆண்டாளோட அம்மாவா?
இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு பொல்லாத கோவம் வரும். நான் ஆண்டாளுக்கு அம்மா இல்ல, அக்கா.
தப்பு தப்பு, ஆண்டாளுக்கு முன்னால பிறந்தீங்களா?
ஆமா, உங்ககிட்ட பன்னீர் போயில இருக்குது.
அது ராஜாஜி சீவல் கடையில இருக்கு.
வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட புயலா இருக்கா சீவல் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு
வாங்க.
ஒண்ணு இல்ல, ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்னங்க நடுக்கம்?
மாயாண்டி, என்ன பாத்துக்கிட்டு நிக்கிற? ஐயாவுக்கு போன்விட்டா பீடா கொண்டா ப்ரோ.
விவஸ்தை இல்லாம
வாங்க,
ஓ சரிங்க.
உக்காருங்க. ஐயோ, என்னங்க இது நெத்தியில?
ஏங்க புருவங்க?
இல்லைங்க, காயங்க.
எனக்கு புருவம் இல்லையா? ஆமாங்க, எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள 5 தெருவை தாண்ட வேண்டி இருக்குது.
ஏங்க காயம்?
ஒரு தெருவுல போலீஸ், ஒரு தெருவுல நாய், ஒரு தெருவுல பொறிக்கிங்க. எல்லாரும் சேர்ந்து போட்ட காயங்க.
கொஞ்சம் இருங்க, இந்த வாரம்.
இருக்கட்டுங்க.
ஆஞ்சநேயா, என்ன மாதிரியே இவ்வளவு ஒரு பெரிய பக்த போல இருக்கு. இல்லைன்னா கதா காலட்சேபம் பண்ண வராதே. நமக்கு பொருத்தமான ஜோடி தான் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயா, எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் ஓன் செயல் தான்ப்பா.
இருங்க, காய் இருங்க, பரவாயில்ல, இருங்க, பரவாயில்ல, இருங்க.
இல்ல இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுங்க.
என்னங்க இது, அறியாத பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க.
ஆஞ்சநேயன் சத்தியமா சொல்றேன் ஆண்டாள், 52 வயசா நான் எதையும் அறியாதவன் தான்.
போங்க.
எங்க
இப்ப எப்படி வந்தீங்க?
அன்னைக்கு உன்னை கதா காலட்சேபத்துல கண்டனா, அதுல இருந்து எனக்கு ஒரே கனவு. அந்த கனவு தான் என்னை இங்க கொண்டாந்து விட்டுருச்சு.
எனக்கு கூட அப்படித்தாங்க. உங்க லெட்டரை படிச்சதுல இருந்து.
தங்கச்சி,
வா வா, கொண்டா கொண்டா.
இந்த போன்விட்டா பீடா குடு குடு.
ஏங்க எழுந்துட்டீங்க?
எனக்கு எழுந்திருக்க தெரியுங்க.
உட்காருங்க. இந்தாங்க போன்விட்டா குடிங்க.
அவன் நிக்கிறானே.
உக்காரு.
எங்க
போ,
வேற ஏதாவது தேவையான்னு கேட்டு போலாம் நிக்கிறேன்.
வேணும்னா கூப்பிட போ.
அப்போ நான் வர மச்சான், பீடா இங்க இருக்கு.
பாவா,
ஆண்டாளு, அவன் என்ன மச்சான்றான், நீ பாபான்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ரெண்டும் ஒண்ணுதான் பாவா.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா?
போன்விட்டா குடிங்க.
நீ குடி.
இல்ல, நீங்க தான் முதல்ல குடிக்கணும்.
நீ
குடிங்க.
ஆஞ்சநேயா, எல்லாம் உனக்கு தான். அப்பா,
எல்லாத்தையும் குடிச்சிட்டீங்களா?
எனக்கு மிச்சம் வச்ச பழக்கம் இல்லை ஆண்டாளு.
போங்க பாவா, கொஞ்சமாவது வைக்கப்படாது.
எதுக்கு?
அதுக்காகத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒண்ணுமே புரியல உங்களுக்கு.
ஆமாங்க, நான் ஒரு மடையன்.
இப்ப எதுக்கு அதெல்லாம்? பீடா.
இல்லைங்க ஆண்டாளு, நீங்க இனிமே எதை கொடுத்தாலும் என் கையில கொடுங்க.
ம் ம் ம். என்னங்க பாவா இது, என்ன போய் வாங்க போங்கங்கிறீங்க?
வேற எப்படிங்க கூப்பிடுறது?
செல்லமா பாப்பா அப்படின்னு கூப்பிடுங்க.
பாபா ஆண்டாளு.
பாவா
ஆஞ்சநேயா, இத்தனை வருஷமா என் மனசை கட்டுப்பாடு பண்ணி வச்சிருந்தேன். எத்தனையோ பேர் என்ன கட்டிக்க கட்டிக்கன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் என் மனசு இழகாதது. உன் கடுதாசியை பார்த்த உடனே இழையடிச்ச ஆண்டாளு, நீ ஏதோ மை வச்சு எழுதியிருக்கிற.
போங்க பாவா, மை இல்லாம எழுத முடியுமா?
அது வந்து சாதாரண மை இல்ல, வசிய மை.
பாவா, நீங்க இனிமே அடிக்கடி இங்க வந்து போகணும்.
ஆண்டாளு, ஆனா நான் இங்க வந்து போறது யாருக்கும் தெரியக்கூடாது. நான் வரட்டுமா?
நிஜமாவே போறீங்களா?
ஆமா ஆமா.
ஐயோ, ஏங்க?
ஏன் இழுக்கிற?
ஐயோ, நான் ஒண்ணும் இழுக்கலையே.
இழுத்தது யாரு? அப்பா, என்ன ஒரே மயக்கமா இருக்குதே.
நீங்க போட்டது கிமாம் பீடா. பழக்கம் இல்லைன்னா லேசா சுத்தம்.
லேசா இல்ல, பேயா சுத்துது.
ஐயோ, நான் வேணா உங்க வீடு வரைக்கும் துணைக்கு வரட்டா?
ஐயோ, என் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சுடுமே.
மாயாண்டி, மாயாண்டி, இந்த பாரு, ஐயாவை வீட்டுல கொண்டு விட்டுட்டு.
அப்பாத்தா
ஏற்கனவே நான் பயந்தவன். இருட்டுல இவனை கண்டா என்ன பயப்படுவேன்? நான் தனியா வீடு போய் சேர்றேன்.
பாவா, அடிக்கடி வாங்க.
பாப்பா வரட்டுமா?
வாங்க.
வார.
தங்கச்சி, அதிர்ஷ்டம் நம்ம வீடு தேடி வந்துட்டு போயிருக்கு. அடுத்த வாட்டி வந்தா இங்கேயே தங்க வச்சுடு.
நான் ஆண்டாளு, எனக்கு எல்லாம் தெரியும்.
நீராகாரம். என்னங்க தலையில அடிபட்டு எப்படிங்க?
அந்த பாத்ரூம்ல வலிக்க விழுந்துட்டேன்.
வலிக்கு விழுந்தா கால்ல கையில தானே அடிபடணும், எப்படிங்க தலையில?
என்னடா இது, மறுபடியும் விழுந்து காட்ட சொல்றியா?
ஆமா, பிளாஸ்டர் யார் போட்டது?
நல்ல மனசு. அந்த நான் தான் போட்டேன். இப்ப போற எல்லாத்துக்கும் விவரமா கேக்குறேன்.
சங்கரா சங்கரா அப்படி வா. என்னையா
ஐயா, பாத்ரூம்ல தடிக்க வந்தேன்னு சொல்றதெல்லாம் பொய். வேற எங்கேயோ விழுந்திருக்கிறார். நேற்று ராத்திரி கோட்டு போட்டுக்கிட்டு 12 மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியில போனார்.
12 மணிக்கா? எங்க போயிருப்பாரு?
சங்கர், எக்கச்சக்கமா மாட்டிட்டேன்டா.
என்னடா?
எங்க சித்தப்பா அந்த ஆண்டாளுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. அத மாயாண்டி போய் எடுத்து வச்சுக்கிட்டான், தரமாட்டான் போல் இருக்க.
இது எப்படி உனக்கு தெரியும்?
வந்து நாடகத்துல நடிக்க ஆசைப்பட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். அப்பதான் எனக்கு எல்லாம் தெரிய வந்தது. இப்ப என்னடா பண்றது?
ஐயோ, பிள்ளையார் பிடிக்க குரங்கா மாறிடும் போல இருக்குதே. அந்த லெட்டர் மாயாண்டி கிட்ட இருக்கிறது ஆபத்து. அதை எப்படியாவது எடுத்தாகணும்.
என்ன ஆரம்பத்துல வாழ்க்கை
நீங்க தான் குமாரி பார்வதியா?
நான் யார் நீங்க? எங்க வந்திருக்கீங்க?
இவர் வந்து கோல்மால் பிக்சர் முதலாளி சம்பாலால்.
சஹலமலகு
நான் வந்து கதாசிரியர் பல்லவராயன், சொந்த ஊர் மாமல்லபுரம்.
5-6 ரூபாய்க்கு வாங்கின அணிமாலையா இது?
விலையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
உட்காந்து பேசுவோம்.
நானா மாட்டேங்கிறேன். இது பாருங்க, எங்க கதையில ஒரு கதாநாயகி, அதுக்கு உங்களைத்தான் போடணும்னு சார் ஒத்த காலில் நிக்கிறார்.
இது வரைக்கும் எத்தனை படம் எடுத்திருக்கீங்க?
12 படம் எடுத்திருக்கிறோம். 5 படம் வந்து சிங்களம், 7 படம் வந்து என்னது
காங்கோ.
மீதி அரைப்படம் என்ன ஆச்சு?
60 லட்சத்துல அம்பிகாவதி ஆரம்பிச்சேன். படம் ஆரம்பிக்கிறப்போ அமராவதிக்கு இடுப்பு ஒடுக்க மாதிரியா இருந்தது. பாதி படத்துல பார்த்தாங்க அரல் மாதிரி ஆயிப்போச்சு. அதனாலதான் உங்களை
புக் பண்ண வந்திருக்கிறார்.
நான் ரொம்ப உயரமா இருக்கேனே.
பரவாயில்லைங்க, என் கதையில கதாநாயகி 6 அடி உயரம்.
ஐயோ, நான் 5 அடி தானே இருக்கேன்.
இருக்கட்டுமே, அரை அடிக்கு நாங்க செருப்பு தைக்கிறோம்.
நான் அம்படா ஹரி தைக்கிறோம்.
எப்படியோ பத்மினி மாதிரி எனக்கு ஒரு மார்க்கெட் வந்தா சரி. ஏங்க
நானும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஹவாஜி பத்மினியை வச்சு தமிழ்ல ஒரு கலர்ல ஆட்சி எடுக்கணும்னு இருக்கிறேன்.
இதுக்கு முன்ன இந்த பேச்ச எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
நீ அடிக்கடி பேசாத, படு இழுவ இழுக்கிற கண்டுக்கிடுவா. நான் கூட்டு போறேன்.
ரெண்டு பேரும் ஏன் அடிச்சுக்கிறிய?
அதுல அண்ணன் இல்லைங்க, நான் உங்களுக்கு Dress போடணும்னு சொல்றேன். இவன்
அடே சும்மாரா. அது வந்து எங்களுக்குள்ள ஒரு இது, அதாவதுங்க உங்களுக்கு பிராக் போட்டா எப்படி இருக்கும்னு கேட்டாரு, அவ்வளவுதான்.
அம்புதானே வாரே.
அடே என்னடா படம் வரைகிற? வந்த வேலைக்கு வந்துடா. அவ போயிட்டா, லெட்டர் தேடுறா.
டிஃபன் காப்பி கூட இல்லை. எப்படியா?
லெட்டர் தேடினா டிஃபன் உண்டு. என்ன சொல்ற? வா.
எங்க போய் தேடு, எங்க போய் தேடு.
ஏன் கீழே படுத்திருக்கீங்க?
உங்க அழக ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
எந்திரிக்கிறது இப்ப எப்படி இருக்கே?
10 வயசு குறைஞ்சிருக்கு.
நம்ம அரைச்சதுக்கு அரைச்சதா
ஒன்னும் கிடைக்கலப்பா.
என்ன கிடைக்கல?
அப்ப நீங்க ஹெச்சலோட
அட சும்மா அவ போட்டு வந்தாலும் வந்துருவா.
என்ன பேசிக்கிறீங்க?
அதாவது நீங்க இதுக்கு முந்தி படத்துல நடிச்சிருக்கிறீங்களான்னு அவர் கேட்கிறார்.
1947ல
இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது.
அப்பத்த பக்த மீராங்கிற படத்துல சின்ன மீராவா நடிச்சு
அந்த படத்துல எடுத்த ஏதாவது ஹோட்டல் அச்சு இருக்கிறீங்களா?
ஒரே ஒரு போட்டோ இருந்தது. இதோ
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 அங்க என்ன தேடுறீங்க?
பக்கமீரா பக்கமீரா.
அவங்க என்ன தேடுறாங்க?
பாபா அஷ்டமீரா.
சரி சரி, இதோ போட்டோ கிடைச்சிருச்சுங்க.
அடாடா, ஹோட்டோவிலேயே அழகா இருக்கிறீங்க, நேர்லயே அழகா இருக்கிறீங்க.
அப்ப நாங்க பரப்புறோம், டெய்லர் அனுப்புறோம்.
அட்வான்ஸ்
நீ ஹெய்சலோட தைக்கணும், அதுக்கு கடையில உங்க அளவுக்கு கிடைக்காது. டெய்லரையும் அட்வான்ஸும் ஒரே வண்டியில போட்டு அனுப்புறோம். இத நாம வச்சுக்கிட்டா
வச்சுக்கோங்க.
நாங்க அழகு அழகு.
வந்துடுறா வந்துரு.
அங்கடா சொல்ற
இந்தா 50 ரூபா, ஊரு போய் கேளு.
ஆடா ஆக்கட்டவனே.
அன்னைக்காவது ஒரு நாளைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா சிவாஜி பத்மினி வச்சு நான் ஒரு ஆளர் படம்
உனக்கு ஒழுங்காவே நாடகம் நடத்த தெரியாம லாஸ் ஆயிட்ட. இதுல படம் எடுக்க போறியாக்கும். ஊருக்கு போய் உனக்கு தெரிஞ்ச தொழில் தேங்காய் மண்டி வச்சு பொழைச்சுக்கப்போ.
ஆங்கா மண்டி வைக்கிறேன்டா. அங்க எண்டக்கல்.
எங்க நல்ல இடம் போ.